அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் புடி சார்பாக முதற்கள் வணக்கம் உங்களால் வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியன் ஆட்சி வெயிலுக்கு இதா மசாலா மோரம் மசாலா கம்மங்குழு வந்து தயார் பண்ணி வந்து வந்து தர்றாங்க கத்தால ஜூஸ் மசாலா கஞ்சி வந்து வித்தியாசமான முறையா டேஸ்டா ஒரு நீங்க வந்து மற்ற ஏரியால வந்து கம்மங்குழு எல்லாமே சாப்பிட்டு இருக்கீங்க ஆனா வந்து ஒரு வித்தியாசமா வந்து இங்க வந்து தயார் பண்றாங்க முன்னோர்கள் வந்து இதே மாதிரி வந்து கத்தால ஜூஸு கம்மங்குழு இதெல்லாம் சாப்பிட்டு நல்ல நீண்ட நாள் வந்து நோய் நொடி இல்லாம வந்து உயிர் வாழ்ந்துருக்காங்க நம்ம எங்கேயாவது அப்படின்னா காரைக்குடி டு கல்லல் மெயின் ரோட்ல ஆலங்குடி மேலம்பாங்கன கிராமத்தில் கூட வெயிலில் வந்து நம்ம உடம்பை பாதுகாக்கவும் அதே போல் நம்ம மனசு வயிறு நல்ல குளிர இங்கே வாங்க வந்து சாப்பிடுங்க அவ்வளோ ஒரு அற்புதமாக வந்து செய்து தராங்க கும்பானையில் தான் வந்து தயார் பண்ணி மண் கலசிலே தான் வந்து கொடுக்குறாங்க எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம் அதுக்கு முன்னால் நம்ம லைக் பண்ணுறதுக்கான புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் கழுத்து பிடிச்சாலும் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்போ மசாலா மோரம் மசாலா கம்பு எப்படி தயார் பண்றத பாத்துருவோமா வாங்க அருமையான ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிருக்கிறாப்ல மசாலா அப்படின்னா ஒரு மணி நேரம் ஊற வச்ச எலும்புச்சம்பளம் இஞ்சி கருவேப்பில கொத்தமல்லி பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் இது கலந்து வந்து பச்சை தண்ணியில வெறும் பச்சை தண்ணியில வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஊற வச்சிருக்காப்புல

கம்மங்கூழ் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க ஒரு கிலோ கம்பு மாவுக்கு மூணு லிட்டர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சத இப்போ வந்து மசாலா எல்லாம் சேர்த்து ஒரு வித்தியாசமா வந்து மசாலா கம்மங்கூழ் வந்து இப்ப தயார் பண்ணி கொடுக்க போறாங்க ஒரு கம்மங்கூழுக்கு ரெண்டு கரண்டி ஆப்பையில கம்பம் களி வந்து எடுத்திருக்காங்க இப்ப களி அரை வெங்காயம் வந்து சின்ன சின்னமா கட் பண்ணி சேர்க்கிறாங்க இப்ப வெங்காயம் சீரக பொடி வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்க்கிறாங்க சீரப்பொடி சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமா இருக்குமா ஆமா இப்ப அடமாங்காய் வந்து சேர்க்கிறாப்ல அடமாங்காய் வந்து ஊர்ல வந்து ஊற வச்ச அடமாங்காய் வந்து சின்ன சின்னவா கட் பண்ணி சேர்த்துக்கிறாங்க அரை ஸ்பூன் உப்பு வந்து நைஸ் உப்பு வந்து சேர்த்துக்கிறாங்க மசாலா தண்ணி ஆமா ரெண்டு குழம்பு கரண்டி ஊத்திருக்கிய ஆமா இப்ப மோர் வந்து எவ்வளவு ஊத்துறிய மோர் ரெண்டு கரண்டி கட்டியான மோர் அள்ளித்தலை எல்லாம் போட்டது மையான கம்மங்கூழ் மசாலா வந்து ரெடி மண் சட்டியில் மண் சட்டியில் வாங்கி நம்ம அந்த பாரம்பரியமாக நம்ம என்ன சொல்லுவோம் அந்த காலத்துல பண்பாட்டத்தை சமை சாப்பிட்டோம் அதனால என்னென்ன வேதியல் முறையில் எந்த ரியாக்ஷனும் இருக்காது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் நல்ல ஃபேக்ட்ரியா இதில் வந்து பாம் ஆகும் நமக்கு உடம்புக்கு ரொம்ப புதுசு தர வேண்டியது இப்போதான் நம்ம அலுமினியம் பாத்திரம் சில்வர் பாத்திரம் பயன்படுத்தி நம்ம நம்ம உடம்புக்கு மீண்டும் நம்ம தலைமுறையை வந்து வில்லேஜ் ஹெல்த்தி ஃபுட்டு மாதிரி இந்த மாதிரி நல்ல ஃபுட்டை சாப்பிடணும் நல்ல உணவுகளை நம்ம சமைச்சி சாப்பிடணும் இந்த மாதிரி மண்பாண்டங்களை மீண்டும் பயன்படுத்தணும் நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தரும் நம்ம நண்பர் நடத்துகிற வில்லேஜ் ஹெல்த்தி ஃபுட்டில் சிறப்பான கிராமத்து சமையலில் சிறப்பாக உடலுக்கு நலம் தரக்கூடிய அனைத்து சமையலையும் செஞ்சு காமிக்கிறாரு அனைவரும் சிறப்பாக பார்த்து இங்கே உடலுக்கு நன்மை பெற்றுக்கணும் நான் அன்பாக கேட்டுக்கிறேன் எங்களுக்கு நண்பர்கள் சார்பாகவும் நான் வாழ்த்து கொடுத்துருக்கேன் எல்லோரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணியிருக்கேன் மறந்துடாம பாருங்க கூலுக்கு வந்து அப்பளம் வந்து கொடுக்குறாப்புல வத்தல் பாருங்கள் எல்லாம் கலந்த வத்தல் வந்து கொடுக்குறாப்புல வத்தல் பாருங்க அதுக்கடுத்து என்ன என்ன மண்டி மச்சாது மிளகாய் மிளகாய் மண்டி நிறைய இடத்துல கூழ் சாப்பிடுங்க இவரு ப்ரிப்பேர் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்பப்போ கலந்து உடனே ரெடி பண்ணி கொடுத்தாரு ரொம்ப சுவையாக இருக்குது ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இப்போ இந்த இப்போ தயார் பண்ண அந்த மிளகா வண்டியை டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க சிறப்பாக இருக்கு இல்லை நிறைய இடத்துல நானும் கூழ் சாப்பிட்ருக்கேன் இந்த மாதிரி மிளகா வண்டியாக டேஸ்ட் பண்ணியிருக்கேன் இப்போ ஒரு பண்ணியிருக்க விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது கூழ் கடை எங்கே இருக்குன்னா தாராக்குடியிலருந்து கண்ணல் போற மெயின் ரோட்டில் இருக்குது ஆலமுடி விளக்கு அந்த இடத்துல இருக்கு நண்பர்கள் அனைவரும் வெயிலுக்கு இந்த ஒரு நண்பர்கள் கூளை குடிச்சு உங்க உடம்போட ஹெல்த்தை மேலும் மேலும் உயர்த்திக்க வேண்டிக்கிறேன் மோர்ல வந்து என்ன மறுப்பா வேணும் மசாலா மோர் வேணும் இப்ப மசாலா மோர் தயார் பண்றதுக்கு கலசத்தை வந்து எடுத்துருக்காப்புல அதுக்கடுத்து என்ன பண்ண போறீங்க மசாலா மோர் தயார் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறாப்ல சீரகத்தூள் உப்பு வந்து சால்ட் வந்து அரை தேக்கரண்டி வந்து சேர்க்குறாப்புல மசாலா பாருங்க கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஊற வச்சா நீ எடுத்து கலக்கிறாங்களே ஓ அந்த மோரில் ஊற்றினா ஓ ஓ அந்த மோரில் இது ஊற்றினா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும் இப்போ வந்து மோரில் என்னென்ன போட்டிருக்கிய மோரில்

டே காப்பா அப்படிதான் மிக்சிங் ஆக பாருங்க மசாலா மோராக இருந்தாலும் சரி கூழாக இருந்தாலும் சரி அந்த மண் கலசத்தில் தான் வந்து கொடுக்குறாப்புல அட்டா டாடாடா தம்பி வந்து மோர் குடிக்க இல்லையே நமக்கு வந்து குடிக்கணும் போல தோடுதே மசாலா மோர் சூப்பரா அட்டே காப்பா இங்க பாருங்க இந்த மண் மண்கலசம் வந்து எவ்வளவு ரேட்டு ரேட்டு வந்து மண்கலசம் வந்து ஐம்பது ரூபா மோர்வா மசாலா போர் வந்து இருபது ரூபா அதே எவ்வளோ கூழு கூழு இருபத்தஞ்சு